தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர் சங்க செயலாளர் ஆர் வி உதயகுமார் அவர்களே, பொருளாளர் பேரரசு அவர்களே, சினிமாவை நேசித்து இந்த டைட்டில் போல சுவாசிக்கும் கே ராஜன் அவர்களே, இசையமைப்பாளர் ராஜேஷ் அவர்களே, சரியான ஒரு லொக்கேஷன் அது நல்லா இருந்தது, ஒரு கண்ணுக்கு குளிர்ச்சியாக. அப்புறம் தான் தெரிஞ்சது டைரக்டரே கேமராமேனாக இருக்கிறாருன்ட்டு. ஸோ ரொம்ப ரொம்ப ரசித்து எடுத்திருக்கிறாரு. ஆனால் கதாநாயகி தான் இங்கே காணோம். ஓகே ஓகே, ஏன்னா க படத்தில் கண்ணுக்கு குளிர்ச்சியாக பார்த்தா நேராக அவரோட பார்க்கலான்னு நம்ம ஃபோட்டோகிராஃபர்லாம் அவளோட இருக்காங்க. ஸோ அவங்க அவங்களுக்கு அப்படி தான் கேட்டேன், நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்க வேணாம். ஒரு தயாரிப்பாளர் வந்து ஒரு மூணு தயாரிப்பாளர் மூணு மூணு தயாரிப்பாளர்கள் வந்து இந்த பேரை பார்த்தோம். ஆனால் அந்த தயாரிப்பாளர் வந்து தான் கூட இருக்கிற ரெண்டு இணை தயாரிப்பாளரை நம்பி இன்றைக்கி ஒரு ஆடியோ விழாவை நடத்த சொல்லியிருக்கிறாங்கன்னா இந்த இணை தயாரிப்பாளர் எந்த அளவுக்கு தயாரிப்பாளர்கிட்ட நல்ல பேர் எடுத்திருப்பாங்கிறதுக்கு உதாரணம். அதனால் அவங்களுக்கு ஒரு கைத்தட்டு நம்ம பாராட்டி தெரிவிச்சுக்கலாம். இவ்வளோ சொல்லியும் கைத்தட்டுன அந்த பதினஞ்சு பேருக்கு மட்டும் நன்றி. ஸோ இந்த இப்போ ஒரு பாடலாசிரியர் பேசினார், நல்ல பாட்டு உண்மையில புரிகிற மாதிரி இசையமைப்பாளர் மியூசிக் அமைச்சிருந்தார். இப்போல்லாம் வரிகளே புரிய மாட்டேங்குது. இதில் வந்து இசையும் நல்லா இருக்குது, சாங்கும் நல்லா இருக்குது, ட்ரெய்லரும் நல்லா இருக்குது. அந்த ஒரு டேம் மாதிரி ஒரு இடம் இருந்தது. அந்த இடம் வந்து இனிமேல் அடைய நிறையா படத்தில் வரும்னு நினைக்கிறேன். அந்த லொக்கேஷன் வந்து இந்த இந்த மாதிரி படங்கள் வந்து நிறைய வரணும். பொதுவாக புதுமுகங்களை வந்து நடித்த படங்களுக்கு நம்ம பத்திரிகையாளர் வந்து ஆர்டிஸ்ட் பேதம் இல்லாமல் நீங்கள் பப்ளிசிட்டி பண்ணி மக்கள்கிட்ட கொண்டு போகிறதுல இந்தியாவிலேயே முதல் இடத்துல இருக்குது நீங்கள் ஒருத்தர் தாங்கிறேன். அதுக்கு நீங்களே கை தட்டிக்கலாம்.
நானும் தமிழ் திரையின் ரசிகை. இத்தனை ஆண்டு காலமாக தமிழ் திரைப்படங்களை பார்த்து ரசித்து இப்போ முதன்முறையாக என்னுடைய ஒரு பாடலோடு அறிமுகமாகிறேன். நான் ஆங்கிலத்துறை உதவி பேராசிரியராக ராசிபுரம் முத்தாயம்மாள் கலை அறிவியல் கல்லூரியில் பணிபுரிகிறேன். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பாடல்களை, தமிழ் பாடல்களை எழுதியுள்ள திரு ஜி கிருஷ்ணகுமார் எனக்கும் என்னுடைய வாழ்க்கை துணைவருக்கும் நீண்ட நாள் நண்பர். அவர் வெறும் பாடலாசிரியர் மட்டுமல்ல, சிறந்த மிமிக்ரி ஆர்டிஸ்ட், சிறந்த ஓவியர், பாடல்களை பாடக்கூடியவர், தமிழ் மலையாளம் இரண்டிலும் திறம் திறம்பட படைப்புகளை தரக்கூடியவர். அகடமிக்காக பார்த்தாலும் அவர் அவர் வந்து எப்போவோ மிகப்பெரிய உயரத்தை அடைந்திருக்க வேண்டியவர். தற்செயலாக அவர் மூலமாகத்தான் எனக்கு இந்த ஹிந்தி வரிகள் பத்து வரிகள் எழுதும் ஒரு வாய்ப்பு கிடைத்தது. என்னால் இயன்ற வரை எழுதியிருக்கிறேன். என்ன ஒரு வருத்தம் அப்படின்னா, எனக்கு தமிழ், மலையாளம், அப்புறம் அகடமிக்காக ஆங்கிலம், சம்ஸ்கிருதம், ஹிந்தி எல்லாம் தெரியும் அப்படின்னாலும் முதன்முறையாக எழுதும் பாடல் தமிழாக இல்லாமல் போச்சே அப்படிங்கிற ஒரு சின்ன வருத்தம் தான். இருந்தாலும் இந்த படம் அந்த விஷுவல்ஸ் பார்த்தபோது இந்த மலையாள படங்களுக்கே உரிய அந்த பிரமிப்பான நம் பாலு மகேந்திரா அவர்களை போன்ற அற்புதமான காட்சியை பார்த்தோம். அந்த காட்சி வந்து ரொம்ப கண்ணுக்கு குளிர்ச்சியாக பார்க்க தூண்டுவதாக இருந்தது. படத்தில் சந்தேகத்துக்கே இடமில்லாமல் இளமை இருக்கிறது, அந்த ஹிந்தி பாடல் உட்பட. இயக்குனர் அவர்கள் அந்த விஷுவல்ஸ் பற்றி கருத்து கேட்டப்போ என்னால் ஒன்றும் சொல்ல முடியல. அந்த ஒரு கமெண்ட் மட்டும் சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன். என்னை போன்ற கவிஞர்கள், எழுத்தாளர்கள், பெண்ணிய சிந்தனை உள்ளவர்களுக்கு கொஞ்சம் பெண்களுடைய பாடி எக்ஸ்போஷர் அதை நாங்கள் ஆதரிப்பதில்லை. இருந்தாலும் நவீன உலகம் அதை விரும்புகிறது. அந்த வணிகம், திரைத்துறை, அதுக்கு மேலே நான் ஒன்றும் சொல்ல முடியாது. மொத்தத்தில் இந்த படத்தில் வந்து அந்த விஷுவல்ஸ், இளமையான காட்சிகள், கதாநாயகன் கதாநாயகி ரெண்டு பேருமே இளமை துடிப்புள்ள நல்ல கலைஞர்களாக இருக்கிறார்கள். எல்லா விதத்திலையும் அக்கறை எடுத்து செஞ்சுருக்காங்க. அண்ட் இசையமைப்பாளர் அவரை குறிப்பிட்டு சொல்லணும். கொஞ்ச நேரம் அவர் கூட பேசினாலும் அவருக்கு வந்து இசையில் எவ்வளவு ஆழமான ஒரு பிடிப்பு இருக்குது. அப்புறம் கசல்கள் உட்பட அவருக்கு வந்து நல்ல ஆழமான நாலேஜ் இருக்குது. இசையமைப்பாளரை பற்றி அவருடைய இந்த படத்தின் பங்களிப்பு, குறிப்பாக அந்த டூயட் பாடல், கண்ணன் பாடல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. மெலடியஸாக ரொம்ப நல்ல பாட்டு. மொத்தத்தில் இந்த திரைப்படம் உறுதியான வெற்றிகளை பெற என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அது ஏற்கனவே இங்கே பேசினவங்க சொன்ன மாதிரி நம்முடைய ஆடியன்ஸ் கையில் இருக்குது. மக்களுடைய ரசனை மேம்பட்டு வருகிறது. தமிழ், மலையாளம் இப்போ ரெண்டையுமே ஒரே படத்தில் சேர்த்து அந்த அளவுக்கு தமிழுக்கும் மலையாளத்திற்கும் ஒரு பாலம் போடக்கூடியதாக இப்போ நிறைய படங்கள் வருது. அது நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா இதுவரை வந்து ஒரு பிரிவினை இருந்தது. தமிழ் படம்னா அதுக்கும் பிற மாநிலத்தவருக்கும் சம்பந்தம் இல்லாமல் இருக்கும். இப்போ வந்து நிறைய மலையாள படங்களில் தமிழ் பாடல்கள், நல்ல செந்தமிழ் பாடல்கள், அவங்க வந்து தமிழை நாம் பயன்படுத்துவதை விட மலையாள படங்கள்ல ரொம்ப அருமையாக பயன்படுத்துகிறாங்கங்கிறத நான் கவனித்து வரேன். இப்போ அந்த தமிழுக்கும் மலையாளத்திற்குமான அந்த கலாச்சார பிணைப்பு என் போன்ற தமிழ் மலையாளம் இரண்டும் அறிந்தவர்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. பாரதி போன்ற பல மொழிகள் அறிந்தவர்களுக்கு ஒவ்வொரு மொழியும் இன்னொரு மனிதனுடைய ஆன்மா, இன்னொரு சமூகம், இன்னொரு இனக்குழுவினுடைய அந்த அவர்களுடைய அந்த கோர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஆழமான அவர்களுடைய கருத்தியல், வாழ்க்கை, பண்பாடு எல்லாம் சேர்ந்ததாக ஒவ்வொரு மொழியும் இருக்கு.
அண்ணன் ராஜன் அண்ணனுக்கு நான்லாம் உதயகுமார் சாரை பார்த்து தான் வந்தவங்க சினிமாவுக்கு. உதயகுமார் சாருக்கு, பேரரசு சாருக்கு அவங்க வந்திருக்காங்க, வாழ்த்த வந்திருக்காங்க. இந்த படம் மேலும் வெற்றி பெறணும் வாழ்த்துறேன். நன்றிங்க.
ഞാൻ മുന്നണി പ്രവർത്തിക്കുന്ന ആളല്ല, പിന്നണി പ്രവർത്തിക്കുന്ന ആളാണ്. വേദിയിലിരിക്കുന്ന എനിക്ക് മലയാളം അറിയുള്ളൂ, അതുകൊണ്ട് ക്ഷമിക്കുക. പക്ഷേ തമിഴ് പടങ്ങൾ ഒത്തിരി ഇഷ്ടമാണ്. ഈ എൻ ശ്വാസമേ എന്ന് പടം പറഞ്ഞ പടം ചെയ്യുന്നതിന് മുമ്പ് ചെറുപ്പം തൊട്ട് ഞങ്ങൾ ഞാൻ വയനാട്ടിലാണുള്ളത്. നീലഗിരിയായിട്ട് അടുത്ത ജില്ലയാണ് വയനാട്, കേരളത്തിൽ. അപ്പോൾ ചെറുപ്പം തൊട്ട് ഏറ്റവും കൂടുതൽ തമിഴ് പടങ്ങൾ ഓടുന്നത് ഞങ്ങളുടെ നാട്ടിലാണ്. കാരണം രണ്ട് ബോർഡറുള്ളതുകൊണ്ട് ചെറുപ്പത്തിലൊക്കെ വർഷങ്ങൾക്ക് മുമ്പേ രജനീകാന്ത്, വിജയകാന്ത്, അങ്ങനെയുള്ള കമലഹാസൻ, അങ്ങനെയുള്ള അത്രയും ചെറുപ്പത്തൊട്ട് സിനിമകൾ കൂടുതൽ കണ്ടുകൊണ്ടിരിക്കുമ്പോഴും മ്യൂസിക്കിലേക്ക് വന്നപ്പോഴും എനിക്ക് സംഗീത പഠനം തുടങ്ങിക്കഴിഞ്ഞിട്ടും എനിക്ക് ഒരു തമിഴ് പടം ചെയ്യണം എൻ്റെ ജീവിതത്തിലെ ഏറ്റവും വലിയൊരു ആഗ്രഹമായിരുന്നു. കാരണം നമ്മൾ സ്ക്രീനിലൊക്കെ ഇവരെ പ്രൊജക്റ്റ് ചെയ്യുന്ന, ഈ ആർട്ടിസ്റ്റുകളെ പ്രൊജക്റ്റ് ചെയ്യുന്നത് അത്രയും മ്യൂസിക്കിന് ഒത്തിരി പ്രാധാന്യം തമിഴിലുള്ള നല്ല മനുഷ്യർ കൊടുക്കുന്നുണ്ട്. ഞങ്ങളുടെ നാട്ടിൽ, നാട്ടിനെ കുറ്റം പറയല്ല, അവിടെ മ്യൂസിക് ഡയറക്ടറുടെ പേര് ലാസ്റ്റാണ് വരിക. ഇവിടെ അങ്ങനെയല്ല, ഇവിടെ മ്യൂസിക് ഡയറക്ടറാണ് ഫസ്റ്റ്, പിന്നെയാണ് സിംഗേഴ്സ് വരിക. എൻ്റെ ചെറുപ്പത്തിലൊക്കെ ഈ മ്യൂസിക് ഡയറക്ഷൻ എന്താണെന്ന് പോലും അറിയില്ലായിരുന്നു. ആ അറിയാതിരിക്കുന്ന കാലഘട്ടത്തിലും ഈ പിന്നെ പാട്ട്, യേശുദാസിൻ്റെ പാട്ട്, ജയേന്ദ്രൻ്റെ പാട്ട്, ഇതിൻ്റെ പുറകിൽ പ്രവർത്തിച്ചവർ ഇതിന് നമ്മളിതിനെ പഠിച്ചു വരുമ്പോഴേ അറിയുള്ളൂ. ഇവിടെ അങ്ങനെയല്ല, ചെറിയ കുട്ടികളോട് ചോദിച്ചാലും രാജ സാർ പാട്ട്, റഹ്മാൻ സാർ പാട്ട്, അപ്പോൾ അത് അത്രയും ഈ മ്യൂസിക്കിനെ സ്നേഹിക്കുന്നുണ്ട്. എനിക്കിങ്ങനെ ഒരു അവസരം തന്നത് എസ് വി കെ മൂവീസിലെ സഞ്ജയ് റെഡ്ഡി സാറും മണിപ്രസാദ് സാറ്, എൻ്റെ കൂടെ നിന്ന, ഞാൻ ചെന്നൈയിലധികം വന്നിട്ടില്ല, ഞാൻ മലയാള പാട്ടൊക്കെ പാടിപ്പിക്കാൻ വേണ്ടി ദാസേട്ടനൊക്കെ പാടിപ്പിക്കാൻ വേണ്ടി വന്നിട്ടുള്ളൂ. അപ്പോൾ ഇവിടെ വരുമ്പോൾ എനിക്ക് ഇവിടുത്തെ ആർട്ടിസ്റ്റുകളൊന്നും പരിചയമില്ല. അപ്പോൾ എനിക്ക് ഇവിടെ വന്നപ്പോൾ ഇവിടെ എന്നോട് ഇവിടുത്തെ S V K Sanjay Reddy sir പറഞ്ഞു, ഇവിടെ ഞങ്ങളുടെ ഒരു മ്യൂസിക് ഡയറക്ടറുണ്ട് അരുണഗിരി, കുറേ സിനിമ ചെയ്തിട്ടുണ്ട്, അന്നേ ആൾ നിങ്ങൾക്ക് എല്ലാ സപ്പോർട്ടും ചെയ്തു തരും, ആർട്ടിസ്റ്റുകളെ അറേഞ്ച് ചെയ്ത് തരും. അങ്ങനെ അവിടെ നിന്നാണ് എനിക്ക് ഇവിടുന്ന് ഈ ഈ വർക്ക് ചെയ്യാനുള്ള ആർട്ടിസ്റ്റുകളൊക്കെ ഇന്ന ആൾ നല്ല ആൾ സാർ, ഇന്ന ആൾ നല്ല തബല വായിച്ചിട്ടും അങ്ങനെ പറഞ്ഞ് ഇവിടെ വന്ന് വർക്ക് ചെയ്യുമ്പോൾ എനിക്ക് അത്രയും ഫ്രീഡം തന്നു. പിന്നെ രവി കിരൺ സാറ്, പുള്ളി ഒരു മ്യൂസിക് ഡയറക്ടറാണ്. അപ്പോൾ ഞങ്ങൾ ഈ മൂന്ന് പേരും ഇതിൽ എനിക്ക് ഒരു ഇവിടെ വന്നിട്ട് എൻ്റെ ഈ ഭാഷ പ്രശ്നമാണ്, ഒരാളോട് സംസാരിക്കാറില്ല. അപ്പോൾ ഇവർ കൂടെ നിന്ന് അത്രയും ഇതായിട്ട് എനിക്ക് ഈ തമിഴ്നാട്ടിൽ എനിക്ക് മ്യൂസിക് ചെയ്യുമ്പോൾ ഫ്രീഡം കിട്ടിയിട്ടുണ്ട്.
புரிஞ்சுது சார். அதுதான் தமிழுக்கும் மலையாளமுக்கும் எப்பவுமே ஒரு கனெக்ஷன் இருக்கும். நல்லாவே புரிஞ்சுது. ரொம்ப நன்றி.
அதுக்கப்புறம் இந்த தமிழ் சினிமாவில் வந்து பார்த்திங்கன்னா பெண் நடிகை நடிகைகள், அதுலேயும் குறிப்பாக சப்போர்ட்டிங் ரோலோ காமெடி ரோலோ அந்த மாதிரி பண்ணக்கூடிய நடிகைகள் வந்து ரொம்ப கம்மி. பயங்கரமாக பெரிய ஆளாக பெரிய இடத்த பிடிக்கிறது அப்படின்றது ரொம்ப கம்மி. அதுலேயும் பார்த்திங்கன்னா சில பேரோட இடத்தெல்லாம் வந்து ரீப்ளேஸ் பண்ணவே முடியாது. மனோரமா அம்மாவாக இருக்கட்டும், கோவை சரளா மேம், அவங்களுடைய இடத்தெல்லாம் ரீப்ளேஸ் பண்ண முடியாது. அந்த மாதிரியான ஒரு இடத்துல இருக்கக்கூடியவங்க தான் கொளப்பள்ளி லீலா அவர்கள். ஏன்னா அவங்க நடிச்சிருந்த இந்த படங்கள், நம்ம தமிழில் அவங்க சில படங்கள் தான் பண்ணியிருக்காங்க. பட் அவங்க இடத்த ரீப்ளேஸ் பண்ண முடியாத அளவுக்கு அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து மேம் கொடுத்துருப்பாங்க. ஆப்வியஸ்லி மலையாளங்களில் மலையாளத்தில் பல படங்களில் மேம் வந்து நடிச்சிட்ருக்காங்க. இன்றைக்கி அவங்கள சந்திக்கிற ஒரு வாய்ப்பும் இந்த நிகழ்ச்சி மூலமாக நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ மேம், எங்களுக்காக சில வார்த்தைகள். வாங்க.
ചേച്ചി ചേച്ചി ആനന്ദ് ചേട്ടാ നമ്പർ അனுப்பிச்சு.
Hello hello.
அவர் கேப்டன் தான் விஜயகாந்த்.
എല്ലാവർക്കും മലയാളം പറഞ്ഞാൽ മനസ്സിലാവുമല്ലോ അല്ലേ?
சரி.
അത് അത് അവിടെ നിൽക്കുക, മലയാളം എല്ലാവർക്കും മനസ്സിലാവുമല്ലോ അല്ലേ?
ஆமாம்.
അയ്യോ, ഞാൻ തമിഴ് പേശാൽ തമിഴോ മലയാളമോ ഒന്നും ആർക്കും തെരിയില്ല. அதனால கொஞ்சம் தமிழ் பேசല്ലേ முதல்ல. கொஞ்சம் தமிழ், கொஞ்சம் தமிழ். அது சரி, நான் கொஞ்சம் தமிழ் பேச இந்த பெரிய சார் என்கிட்ட சொன்னது. அதுக்கு சார் நான் ஆசீர்வாதம் தான் வேணும் எனக்கு. கடவுளே, இது நிஜமாக நான் ஆசீர்വാദം കേട്ടത്. വേദിയിലിരിക്കുന്ന മാന്യ വ്യക്തികൾക്ക് സ്വാഗതം. പക്ഷെ ഇത് എപ്പടി ചൊല്ലുന്ന എനിക്ക് തെരിയില്ല. വേദിയിലിരിക്കുന്ന പെരിയവർക്ക് വണക്കം, പെരിയവർക്കും വണക്കം. വേദിയിലിരിക്കുന്ന പെരിയവർക്ക് എൻ വണക്കം. മീതി എൻ തങ്കച്ചി, തങ്കച്ചിമാർ, അണ്ണന്മാർ, എല്ലാവർക്കും தான் വണക്കം. ഇനി മലയാളത്തിൽ പറയാതാ നല്ലത് അല്ലേ? വേദിയിലിരിക്കുന്ന മാന്യ വ്യക്തികൾക്കും എന്നെ ഞാനാക്കിയ എൻ്റെ സഹോദരി സഹോദരന്മാർക്കും എൻ്റെ നമസ്കാരം. ഇവിടെ ഇന്ന് നിങ്ങളുടെ എല്ലാവരുടെ കൂടെയും നിൽക്കാൻ സാധിച്ചതിൽ എനിക്ക് വലിയ സന്തോഷമുണ്ട്. ഇവർ ഈ പറയുന്ന അത്ര വലിയ ആളൊന്നുമല്ല ഞാൻ. ഇന്നും ഈ കലാഫീൽഡിലെ ഒരു നേഴ്സറി കുട്ടിയാണ് ഞാൻ. എന്തായാലും ഇവിടെ എത്തിച്ച ഭഗവാനോടും എൻ്റെ ഗുരുനാഥന്മാരോടും എൻ്റെ അമ്മയോടും ഞാൻ ആദ്യമായിട്ട് ഞാൻ അനുവാദം ചോദിക്കുകയാണ്. എൻ്റെ അമ്മയുടെ ഒരു അനുഗ്രഹമാണ് ഞാൻ ഇന്നിവിടെ നിൽക്കുന്നത്. പിന്നെ ഈ എൻ ശ്വാസമേ എന്നുള്ള പടം, അതിൻ്റെ ഡയറക്ടറും റൈറ്ററും ക്യാമറാമാനും എല്ലാമായ മണിപ്രസാദ്, അത് എനിക്കിന്ന് ഒരു ഡയറക്ടറല്ല, എൻ്റെ മകനാണ്. ഞാൻ അത്രയും ചെറുപ്പം തൊട്ട് ഞങ്ങൾ സ്റ്റേജിൽ സ്റ്റേജ് ആർട്ടിസ്റ്റ് ആയിരുന്നു, തിയേറ്റർ ആർട്ടിസ്റ്റ് എന്ന് പറയും. ഇവിടെ സ്റ്റേജിൽ നാടകത്തിന് പോണ സമയത്ത് പോലും എൻ്റെ മകനായിട്ട് എൻ്റെ കൂടെ ഉണ്ടായിരുന്നൊരു വ്യക്തിയാണത്. അവൻ ആദ്യം ക്യാമറ ചെയ്തു, അസിസ്റ്റൻറ്റ്, അസോസിയേറ്റ്, ഇൻഡിപെൻഡൻ്റായിട്ട് ചെയ്തു. അതിലൊക്കെ ഞാൻ വർക്ക് ചെയ്തു. അവസാനം അവൻ റൈറ്ററായി, ഒരു ഡയറക്ടറായി. അതിലൊരുപാട് ഒരുപാട് അവനെ പ്രസവിച്ച അമ്മ സന്തോഷിക്കുന്നതിൽ കൂടുതൽ ഞാൻ സന്തോഷിക്കുന്നു. പിന്നെ ഇതിൻ്റെ പ്രൊഡ്യൂസർക്ക് ഞാൻ ആദ്യമായി നന്ദി പറയട്ടെ. തമിഴിൽ ആദ്യമായിട്ട് ഒരു സിനിമ സംവിധാനം ചെയ്യുക, അവൻ്റെ കഥ അവൻ സംവിധാനം ചെയ്യുക, അവൻ ക്യാമറ ചെയ്യുക എന്ന് പറഞ്ഞപ്പം അതിന് മുതൽ മുടക്കാം എന്ന് പറഞ്ഞ ആ പ്രൊഡ്യൂസറെ ഞാൻ ആദ്യമായി നമസ്കരിക്കുന്നു. ആ ഒരു ധൈര്യം കാണിച്ച് അവനൊരു വായ്പ കൊടുത്ത് ആ പ്രൊഡ്യൂസറെ ഞാൻ ഒരിക്കൽ കൂടി ഞാൻ എന്താ പറയേണ്ടതെന്നറിയില്ല, അത്രയും ഞാൻ അദ്ദേഹത്തോട് നന്ദി പറയുകയാണ്. ഇപ്പം നമ്മൾ കണ്ടുവല്ലോ അല്ലേ, അവൻ്റെ കഴിവനുസരിച്ച് എല്ലാവരും നല്ല സഹകരണമായിരുന്നു. നല്ല സഹകരണം എന്ന് പറഞ്ഞാൽ എല്ലാവരും നല്ല സഹകരണം. ഇപ്പം ആ ഒരു സോങ് കണ്ടപ്പോൾ തന്നെ നമുക്ക് അറിയാലോ ഏകദേശം ആ പടം എന്താണെന്നുള്ളത്. എന്തായാലും എനിക്കൊരൊറ്റ അപേക്ഷ മാത്രമേ ഉള്ളൂ, എല്ലാവരും അവൻ്റെ ഈ പടം അതിൻ്റെ അഭിപ്രായങ്ങൾ പറഞ്ഞ് അവന് നല്ലൊരു വായ്പ കൊടുക്കണം. ഈ പടം നല്ല രീതിയിലായിട്ടുണ്ട് എന്നുള്ളത് നമുക്ക് നൂറിൽ നൂറ് ശതമാനം വിശ്വാസമാണ്. അത് എല്ലാവരിലും ആ പടം എത്തിക്കാൻ എന്ത് വേണമെന്നുള്ള പരസ്യവും കാര്യങ്ങളും അത് ചെയ്ത് അവന് നല്ല ഒരു പേര് വാങ്ങിക്കൊടുക്കുക. നമ്മുടെ പ്രൊഡ്യൂസർക്കും അതുപോലെ അതിനാ പണം ഇറക്കിയ അദ്ദേഹത്തിന് മനസ്സമാധാനം നല്ല സന്തോഷം കൊടുക്കാൻ നിങ്ങളെല്ലാവരും വിചാരിച്ചാൽ സാധിക്കും.
വണക്കം. തമിഴ് കൊഞ്ചം കൊഞ്ചം தெரியும், അതുകൊണ്ട് ഞാൻ മലയാളത്തിൽ സംസാരിക്കാം. First of all, thank you very much, chief guest. It's an honour that you all came. Thank you very much, sir. First of all, Maniprasad sir, thank you very much ഈ ഒരു ഓപ്പർച്യൂണിറ്റി തന്നതിന്. Sanjay Reddy sir, producer, Sridhar sir, thank you very much. അതുകൂടാതെ എല്ലാവരും സപ്പോർട്ട് വേണം. Also very much thank you, crew മെമ്പേഴ്സിൻ്റെ support ഉണ്ടായിരുന്നു. Production control Mohan sir, Vishnu sir, Saji Koratty sir, makeup artist, എല്ലാവർക്കും എല്ലാവർക്കും വളരെയധികം നന്ദി. എൻ്റെ കൂടെ പ്രോജക്റ്റിൽ ഫുൾ സപ്പോർട്ടും എല്ലാം കൂടി തന്നതിന് വളരെയധികം നന്ദി. സോ ഇറങ്ങുമ്പോൾ എല്ലാവരും തിയേറ്ററിൽ ചെന്ന് കാണണം. Please give please give me support and thank you very much. Thank you very much. Thank you.
എല്ലാവർക്കും നമസ്കാരം. വേദിയിലിരിക്കുന്ന വിശിഷ്ട വ്യക്തികളെ, എൻ്റെ പ്രിയപ്പെട്ടവരെ, ഒരുപാട് സന്തോഷത്തോടു കൂടിയാണ് ഇന്ന് ഞാനിവിടെ നിൽക്കുന്നത്. കാരണം തമിഴിൽ ഞാൻ ആദ്യമായിട്ടാണ് വർക്ക് ചെയ്യുന്നത്. എൻ ശ്വാസമേ എന്ന പടത്തിൽ എനിക്ക് അഭിനയിക്കാൻ സാധിച്ചതിൽ ഒരുപാട് സന്തോഷമുണ്ട്. മണിപ്രസാദ് സാറിനോട് ഞാൻ ഒരുപാട് നന്ദി പറയുന്നു. കാരണം പത്ത് പതിനഞ്ച് വർഷമായി അദ്ദേഹത്തെ എനിക്കറിയാം. ഞാൻ അദ്ദേഹം ചെയ്ത ക്യാമറയിൽ ഒരുപാട് വർക്കുകൾ ചെയ്തിട്ടുണ്ട്. പക്ഷേ ഇപ്പോൾ അദ്ദേഹം തമിഴ് പടം ചെയ്യുമ്പോഴും ഫസ്റ്റ് ടൈം എന്നെ വിളിച്ചു. ഒരുപാട് ഒരുപാട് സന്തോഷമുണ്ട്, ഒരുപാട് ഒരുപാട് നന്ദിയുണ്ട്. ഇത് ഞങ്ങളൊരു ഫാമിലി പോലെ ചെയ്ത ഒരു ഫിലിമാണ്. എല്ലാവരും പരസ്പര സ്നേഹത്തോടു കൂടി ചെയ്തൊരു പടമാണ്. അപ്പം അതിന് ഇതിൽ ഉണ്ടായിരുന്ന എല്ലാ ക്രൂ മെമ്പേഴ്സിനോടും ഞാൻ ഒരുപാട് നന്ദി പറയുന്നു. അതോടൊപ്പം തന്നെ ഇതിനെ ഒരു സിനിമ ചെയ്യുമ്പം അതിന് നമുക്കൊരു പ്രൊഡ്യൂസർ അദ്ദേഹം വേണം. അദ്ദേഹം നല്ല സഹകരണവും നല്ല സ്നേഹത്തോടു കൂടി നിന്ന ഞങ്ങളുടെ പ്രിയപ്പെട്ട പ്രൊഡ്യൂസർ ഫാമിലിയോട് പ്രത്യേകം നന്ദി പറയുന്നു.
ഈ പടം ഒരു സൂപ്പർ ഹിറ്റാക്കുവാൻ എല്ലാവരുടെയും പ്രാർത്ഥനയും സ്നേഹവും അനുഗ്രഹവും വേണം. ഇതിൽ അഭിനയിച്ച എൻ്റെ മോനായിരുന്നു നായകൻ. നന്നായി ചെയ്തിരിക്കുന്നതായി തോന്നുന്നു. തീർച്ചയായും അവൻ കൂടുതൽ ഉയരങ്ങളിലേക്ക് എത്തട്ടെ. എൻ്റെ മക്കളൊക്കെ ഒത്തിരി ഒത്തിരി ഉയരങ്ങളിലേക്ക് അഭിനയിച്ചവരൊക്കെ പോയിട്ടുണ്ട്. അതേപോലെ തന്നെ ഈ മകനും കൂടുതൽ ഉയരത്തിലേക്ക് എത്തട്ടെ എന്ന് ഞാൻ പ്രാർത്ഥിക്കുന്നു. ഈ പടം ഒരു സൂപ്പർ ഹിറ്റാവാൻ എല്ലാവരുടെയും പ്രാർത്ഥനയും അനുഗ്രഹവും ഉണ്ടാകാൻ പ്രാർത്ഥിച്ചുകൊണ്ട് നിർത്തുന്നു. നമസ്കാരം.
மேடையில் வீற்றிருக்கும் திரையுலக ஜாமான்கள் அனைவருக்கும் மற்றும் பத்திரிகையாளர்கள், மீடியா பேர்களுக்கும் அனைவருக்கும் முதல் வணக்கம். மணிபிரசாத் இயக்குனர், எனக்கு வர அறிமுகப்படுத்த வந்து ராஜன் அவர் தான். வேறு சரியா வரலையா? ஆ ஓகே. ஒரு சின்ன கேரக்டர் நடிக்க போனேன். டைரக்டர் என்னை பார்த்தோன்னே வந்து ஒரு கேரக்டர் பெருசு பண்ணி படமெல்லாம் கொண்டு வந்துட்டார். அவருக்கு மனமார்ந்த நன்றி. அதே போல் தயாரிப்பாளர் இங்கே வரல. தயாரிப்பாளரை பற்றி சொல்லணும்னா எங்கிட்ட என்ன கேட்டாருன்னா, கஷ்டப்படுற நடிகர் யாராவது சொல்லுங்கள், நான் படத்தை நடிக்க வைப்பேன்னு சொன்னார். அந்த மனசுக்காகவும் அந்த வார்த்தைக்காகவும் இந்த படம் ஓடணும், நீ சப்போர்ட் பண்ணணும். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் இது என்னுடைய நாலாவது படம். ஆஹ் இந்த படம் என் சுவாசமே ப படத்தில் எனக்கு பாட வாய்ப்பு கொடுத்து பிஜே சர்க்கும் அண்ட் மணி ம மணி பிரசாத் சர்க்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள். அண்ட் சாங் நான் ப்ரிப்பேர் பண்ணல. Anyway, thank you for the opportunity. பாடணுமா? ஒரு டூ லைன்ஸ் மட்டும் பாடுறேன். படரும் ஒரு மோகத்தீயாய் தணிப்போம், அடங்காத பேரின்பத்தாகம் ஜெயிப்போம், சூடாக கொதிக்கின்ற உலையில் முத்தம் ஏராளம் பரிமாறலாம். Thank you.
Mayilsamy அப்பா இறந்து கரெக்டாக ஒரு வருஷம் ஆச்சு. அவரோட நினைவுகளோட ஆசீர்வாதத்தோட இந்த மேடையில் நான் என் பேச்ச ஆரம்பிக்கிறேன். என் சுவாசமே இந்த படத்தோட ட்ரெய்லரும் டீ சாங்கும் முன்னாடி எனக்கு நண்பன் ஸ்ரீ காமிச்சிருந்தார், விஷுவலாக பார்த்துருந்தேன். ஒரு இயக்குனரே ஒரு படத்தோடைய ஒளிப்பதிவாளராக இருக்கப்ப என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னா, அவர் என்ன நினைக்கிறாரோ அதை அழகாக எடுத்துடலாம், டைம் ரொம்ப ஷார்ட்டாக முடிச்சிடலாம். ஸோ அந்தளவுக்கு வந்து விஷுவல்ஸ் வந்து மொபைலில் பார்க்கப்பே ரொம்ப அழகாக இருந்தது. அண்ட் டிஓபியாகவும் டைரக்டராகவும் அந்த அவருடைய டேலண்ட் அதில் தெரிஞ்சது. அண்ட் மியூசிக் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தீங்க சார். அண்ட் நான் வந்து அருணகிரி சாருக்கு வந்து நான் விஷ் பண்ணேன். ஏன்னா அவர் ஒரு ஒரு இசையமைப்பாளர் ஒரு மேடையிலேருந்து இன்னொரு மே இசையமைப்பாளர் வந்து பாராட்டுறாருன்னா, ஒரு தமிழனா அவர் வந்து ஒரு மலையாளம் தெரிஞ்ச ஒரு இசையமைப்பாளருக்கு வந்து உதவி பண்ணிருக்கிறது வந்து ரொம்ப பெருமை. அண்ட் நன்றி அருணகிரிநாதன் அண்ணா. அண்ட் இந்த படத்தில் ஆதர்ஷ்கிட்ட இப்போ தான் கேட்டேன். ஸோ டுவெண்ட்டி எயிட் டேஸ்லேயே வந்து இந்த ஷெட்யூல் கரெக்டாக பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்களாம். Because of the producers producers ரொம்ப பிளான்டாக அந்த விஷயத்தை கரெக்டாக பண்ணியிருக்காங்கன்றதும் கேள்விப்பட்டேன். அண்ட் ஜாயின்ட் ப்ரொடியூசராக இருக்கக்கூடிய ஸ்ரீ அண்ட் கணேஷ் அண்ணா வாழ்த்துக்கள், செல்லத்துரை அண்ணா. ஸோ அவர் இன்விடேஷன்லாம் வேணாம், நான் ஃபோனில் வந்துடுறேன், ஃபோன் பண்ணாலே வந்து நான் இல்லை இல்லை கண்டிப்பாக இன்விடேஷன் கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு தேடி வந்து கொடுத்துட்டு போனாங்க இன்விடேஷனை பிரிண்ட் பண்ணி. ஸோ அதான் அந்த கெஸ்ட் ஆஃப் கல்ச்சர், அவங்கள வந்து நம்ம ஒரு விருந்தினரை வந்து எந்த அளவுக்கு நம்ம ஹானர் பண்ணுன்றது ரொம்ப அழகாக தெரிஞ்ச ஒரு டீம். Because இவங்கள மாதிரி ஆட்கள் தான் வெளியே வரணும். அண்டு இந்த படத்தில் வந்து ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா, பிஆர்ஓ ஆனந்த் அண்ணா அவருடைய இன்வால்மெண்ட் அண்டு விஜே பண்ணுறப்போ அவங்க சொன்னாங்க, ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு வந்து பாராட்டினாங்க. இது எனக்கு ரொம்ப ரொம்ப நான் ஆரம்ப காலத்துலேருந்தே நினச்சிருக்கேன். என்னோடய முதல் படம் கேரள நாட்டிலம் பெண்களிலேருந்து ஆசைப்பட்டது இன்றைக்கு நடக்க முடியல. பட் இந்த மேடையில் அது நடந்திருக்கு. அப்புறம் அழகாக மலையாளம் பேசின இந்த மேடை காலையிலேயே வந்து நம்மளை ஒரு மலையாள தேசத்துக்குள்ளே கூட்டு போனதுக்கு ஒரு ஒரு ஃபீல் இருந்தது. அவங்க பேசின மலையாளம் நமக்கு அழகாக புரிகிற மாதிரியும் இருந்தது, அது கேட்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருந்தது. Thanks அந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு. அண்ட் படத்தோட டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே வந்து ஸ்டேஜில் ஹானர் பண்ணியிருந்தாங்க. அதுவும் ஒரு புதுமையான விஷயம். இது மாதிரி இனிமேல் வரக்கூடிய இதில் இருக்கணும். அண்ட் இந்த ஸ்டேஜில் நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு ரெக்வஸ்ட் என்னென்னா, ப்ரொடியூசர் கவுன்சில்லேருந்து வந்திருக்காங்க, டைரக்டர் கவுன்சில்லேருந்து வந்திருக்காங்க, டிஸ்ட்ரிபியூட்டர் கவுன்சில்லேருந்து வந்திருக்காங்க, எல்லாமே பெரிய பெரிய லெஜண்ட்ஸாக வந்திருக்காங்க. அதே மாதிரி நீங்கள்லாம் சேர்ந்து இனிமேல் நடிகர் சங்கத்துலேருந்து யாரையாவது கூப்பிட்டிங்கன்னா மேடைகளில் வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்கும். ஸோ பெரியவங்களாம் சேர்ந்து அது ஒரு விஷயமா பேசி நடிகர் சங்கத்தில் வந்து யாராவது ஒவ்வொரு ஆடியோ லான்ச்சுக்கும் வந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் கவரேஜ் நல்லாயிருக்கும், அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். நடிகர் சங்கம் தானே இருந்தாலும் நான் இப்போ தான் வளர்ந்து வந்துட்டுருக்கேனே, ஒரு வளர்ந்த நடிகர்கள் யாராவது வந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் ரெக்வஸ்ட்டாக தான் ஒரு ரெக்வஸ்ட்டாக தான்.
என் சுவாசமே, இதுலேயே ஒரு காதல் இருக்கு. மிக அற்புதமான டைட்டில். சுவாசம் இல்லைன்னா உயிர் இல்லை, சுவாசம் இல்லை என்றால் உணர்வில்லை, சுவாசம் இல்லை என்றால் காதல் இல்லை, அன்பு இல்லை, சுவாசம் இல்லை என்றால் அனைத்தும் ஜடமே. சரி, சுவாசம் என்றது அவ்வளவு உயிர் முக்கியமான ஒரு விஷயம் ஒரு உயிர் வாழ்வதற்கு. இன்னைக்கு ஆக்சிஜனுடைய தேவையை பற்றி நம்ம எல்லாருமே எல்லாத்துக்கும் தெரியும் இந்த கொரோனா காலத்தில். ஸோ அந்த ஆக்சிஜனை விட முக்கியமானது அதான் அந்த சுவாசம், ஆக்சிஜன் மாதிரி. அது எவ்வளவு முக்கியமானதுன்னா அதுதான் எல்லாமே, the core of the life.
அந்த டைட்டிலாக வச்சது தான் காதலுக்கு காதல் படத்தை எடுத்திருக்காங்க. உண்மையாகவே இது வந்து பாராட்டுக்குரியது, வாழ்த்துக்குரியது. கண்டிப்பாக இந்த படம் இந்த சுவாசத்திற்காகவே வெற்றி பெறும். ரெண்டாவது, ஃபுல்லாக அப்படியே ஃபுல்லாக மலையாள கரையோரத்தில் நின்ன மாதிரி இப்படி திரும்பினாலும் மலையாள வாசனை அப்படி தின்னாங்க. எங்களுக்கு மலையாளம் ரொம்ப பிடிக்கும். தமிழர்களுக்கு எப்போதுமே மலையாளிகள்னா ஒரு விருப்பம். மலையாளிகளுக்கு தான் எங்களை பிடிக்காது, அதுதான் உண்மை. ஆ இது அதில் உங்களுக்கு அங்கே பிடிக்கும். சரி, அதை விடுங்க, அது பெரிய கான்ட்ரவர்சி ஆகிடும். ஆனால் எங்களுக்கு மலையாளிகள்னா பிடிக்கும் அவ்வளோ. அதாவது சின்சியாரிட்டி, ஒரு தொழிலில் ஒரு விஷயத்துக்கு எடுத்தோன்னா அது அது ஹண்ட்ரட் பர்சன்ட் அதை ஹானர் பண்ணுவாங்க. அந்த தொழிலில் ஒரு இப்போ இன்றைக்கி கூட என்னை மிகவும் இந்தியாவிலேயே பொறுமைப்படக்கூடிய பொறாமைப்படக்கூடியது நான் மலையாள கலைஞர்களாகட்டும், மலையாள தொழில்நுட்ப கலைஞர்களாகட்டும், மலையாள நடிகர்களாகட்டும், அவங்கக்கிட்ட இருக்கிற ஒற்றுமை அதில் ஒரு எல்லளவாவது நம்மக்கிட்ட இருந்தால் நல்லா இருக்குன்றது.